அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழலின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே என்குணம்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால்தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விடினின் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்று கால். கெடுபடூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுபடூஉம் எல்லாம் மழை. விசும்பின் துளிலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மேல் குன்றும் தன்னலிலி தானல்கா தாகிவிடின் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் பரக்கமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் மானம் வழங்காது என்க. நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. அதிகாரம் 11. செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையார் கொள்வர் பயன்திரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவிச் செயல்பத்தார் சார்பின் அரைத்து. மறவர்க்கு மாசற்றார் கேண்மை துறவர்க்கு துன்பத்துள் துப்பாய நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விருமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன்ன இன்னார் செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும்.
எந்நன்று கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. அதிகாரம் 30. வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தாற் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை. பொய்யாமை அன்ன புகலில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யாம் மெய்யாக் கற்றவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. அதிகாரம் 40. கல்வி. கற்க கசடற கற்பன கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்ப தலைக்கு ஊடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கற்றதே கல்லாதவர். தத்தனை தூறும் மனக்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமோர் ஊராமால் என்னொருவன் சான்றோனையும் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் இச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. நன்றி.